உங்கள் SS cube outfit மென்ஸ்வேரில் சம்மருக்கான சூப்பர் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. T-shirt, track pant, shorts, அதுக்கப்புறம் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஒவ்வொன்றா காமிக்கிறோம் பாருங்க. இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எந்த டிஷர்ட் எடுத்தாலும் மூணு டிஷர்ட் 450 ரூபா. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஒன்னொன்னா பாக்குறேன். ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. அதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஒன்னொன்னா பாருங்க. கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே சர்ப்ளஸ் பிராண்டட் டிஷர்ட். MRP பாத்தீங்கன்னா 700 வரும். ஆனா நம்ம கடையில மூணு டிஷர்ட் 600 ரூபாய்க்கு தரோம். அதுல கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாமே சர்ப்ளஸ், குவாலிட்டி சூப்பரா இருக்கும். கலெக்ஷனும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த டிஷர்ட் பாத்தீங்கன்னா அஞ்சு டிஷர்ட் 500 ரூபா. அது ரெகுலரா நம்ம கிட்ட கிடைக்கும். அதுலயும் நிறைய கலெக்ஷன். இது வெறும் சாம்பிள் மட்டும்தான் இது. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் காட்டன் இருக்கு, ஜெர்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. மூணு ஷார்ட்ஸ் 450 ரூபா மட்டும்தான். கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். அப்படியே பாருங்க. மொத்தம் 10ல இருந்து 15 கலர் கிட்ட வந்திருக்கு. எல்லாமே branded item. Track pant collections பாத்தீங்கன்னா கப் வச்சு ட்ராக் பேண்ட் ஜெர்சி, அதுக்கப்புறம் ஓட்டோமேன் கிளாத் ஜெர்சி, அதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் கிளாத். பாப்கார்ன் கிளாத் பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலர் வந்திருக்கு. ஜெர்சி கிளாத்ல ஒரு எட்டு கலர் வந்திருக்கு. எல்லாமே ரேட்டு கம்மியா இருக்கும். ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தா 280 ரூபா, மூணா எடுத்தா வெறும் 650 ரூபா மட்டும் தான். கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வந்திருக்கு. எஸ்எஸ் கியூபுக்கு வாங்க. சம்மருக்கு ஏற்ற கலெக்ஷன் சூப்பரா எடுத்துட்டு போங்க.